உலகிலேயே மிக உயரமான இருபத்தி ஏழு அடி உயரம் கொண்ட சனி பகவான் சிலை புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டியில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியின் போதும் விசேஷ பூஜைகள் நடப்பது வழக்கம். அந்த வகையில் வரும் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியொட்டி பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
மனிதனுடைய வாழ்வில் ஒரு ஐம்பது பெர்சன்ட் சனி பகவானுடைய ஆதிக்கம் தான். எந்த விதத்திலேயாவது சனி பகவான் ஏழரை சனி முப்பது வயசுக்குள்ளே வர்றது, பங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி. பொங்கு சனின்றது முப்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே வர்றது, அறுபதுலேருந்து தொண்ணூறுக்குள்ளே வர்றது மரண சனி. இப்போ எல்லாருக்குமே இந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்தினால தான் நமக்கு எல்லாரும் நீண்ட ஆயுளோடு இருக்கும். இந்த சனி பகவானை பிரார்த்தனை செய்து எல்லாரும் நீண்ட ஆயுளோட உலகத்தில் இருக்கவங்க எல்லாரும் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நம்ம முரட்டாண்டி உலகிலேயே மிக உயரமான இருபத்தி ஏழு அடி விஸ்வரூப பஞ்சலோக மகாசனீஸ்வர பகவான் எதிர்த்தாப்புல எண்பது அடி உயர மகர கும்பத்தில் உலக மக்கள் அனைவரும் நன்மையாக இருக்க வேண்டும், உலகத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் விலகி அவர் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக எண்பது அடி உயர மகர கும்பத்தில் எட்டாயிரம் லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணூறு கிலோ எள்ளு கொண்டு எண்ணூறு மீட்டர் காடா துணியில் இந்த மகா மகர கும்ப தீபமானது ஏற்றப்படுகிறது. அதை தொடர்ந்து பன்னெண்டு அடி உயர சனி பகவானுக்கு அந்த நல்லெண்ணெயில அவரை நாற்பத்தி நாலு நாட்கள் தொடர்ந்து இடைவிடாமல் சில தைலாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய மகா வைபவம் முதல் முறையாக நம்ம முரட்டாண்டி நவகிரக ஆலயத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கோம்.